என்ன சந்தோஷ், வந்துருவாங்க தானே? ஆ எப்படியும் கிளம்பியிருப்பாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க மாமா. இல்ல, பேர் வைக்கிறதுக்கே அம்மா புள்ள இவங்க தான் முக்கியம். வரலன்னா பெரிய இதா போயிடும். அதெல்லாம் கவலையே பட வேணாம் மாமா. நேற்று போட்ட போடலையே ரெண்டு பேரும் ஆடி போயிட்டாங்க. எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பி வந்துருவாங்க. ஏன்னா அவங்க வந்தாதான் பேரே வைக்க முடியும். அவங்கள நம்பி தான் நம்ம ஐயரே வர சொல்லியிருக்கோம். அதனாலதான் அவங்க நான் யார்கிட்டயும் இதை பத்தி சொல்லலை, பிள்ளைக்கு பேர் வைக்கிறோம் அப்படி இப்படின்னு. ஏதாவது காதெல்லாம் குத்துனா மட்டும் பெருசா பண்ணி எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் நம்ப முடியாதே, அந்த ஒரு காரணத்துக்காக தான் மற்றவங்கள கூப்பிடல. பங்கஜாமா வீட்டுக்கு சொன்னியா இல்லையா? ஆ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். ஆனா அவங்க அவங்க மூஞ்சில எல்லாம் முழிக்க முடியாது, அதனால என்னால் வர முடியாது அப்படின்ட்டாங்க. சரி விடு, என்ன பண்றது, எல்லாத்தையும் கூப்பிட்டு பெருசா பண்ணணும்னு பார்த்தா எங்க விதி விளையாடுதுல. சரி விடுங்க மாமா, பெருசா பண்ணிக்கலாம்.
அத்தாச்சி அது போதும் போதும், எடுத்து வைக்க வேணாம், அந்த இடத்துல இருக்கட்டும் விடுங்க. தொட்டிக்கிட்ட வைக்கலான்னு பார்த்தேன். அம்மா விடுமா, அதே இடத்துல இருக்கட்டும், சும்மா அங்கிட்டு இங்கிட்டு நவுத்திக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா ஐயர் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சைடு இந்த சைடு போய் ஏதோ பூசை எதுவும் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் மறுபடியும் அங்கிட்டு இருந்துட்டு இங்கிட்டு நவுத்திக்கிட்டு இருக்கணும். அப்படியே இருக்கட்டும் விடுங்க. என்னன்பு பசி வந்துருச்சா? ஆமா வருவா. ம் தூக்கலாம். யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க, சரியா? ஏம்மா மகா கிளம்பிட்டாளா என்னன்னு சொல்லி சந்தோஷ ஃபோன் பண்ணி கேட்க சொல்லுங்கம்மா, மணி ஆயிடுச்சு. ஐயர் வேற வந்துருவாரு, நல்ல நேரம் வேற இன்னைக்கு ரெண்டு மணி வரைக்கும் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆமா தாச்சி, ரெண்டு மணிக்குள்ளனா அதுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சுவிட்டு நம்மளும் வீட்டுக்கு நல்ல நேரத்தில் பிள்ளைய தூக்கிட்டு போகணும். இங்கேயே உக்காந்துக்கிட்டு இருக்கிறது இல்லை. சந்தோஷுக்கு ஒரு ஃபோனை போட சொல்லுங்க போங்க. ஆ சரி அத்தாச்சி, இந்தா போய் சொல்கிறேன். நீ ஒன்றும் பண்ண வேணாம், ஒதுங்கி உக்காந்துருந்தா போதும். எங்கிட்டாவது விழுந்து வாரி அடிபட்டுட்டு வராமல் இருந்தால் எங்களுக்கு அதுவே போதும்.
ஆ சொல்லுங்க ஐயரே. ஆமா ஆமா, இன்னைக்கு தான் பேர் வைக்கிறது. நான் நேத்தானே உங்ககிட்ட சொன்னேன் இன்னைக்கு வைக்கிறோன்னு. இப்போ திருப்பி கேட்டா என்ன அர்த்தம்? முதல்ல கிளம்பி வாங்க. ஆ ஆ ஆ வந்துருவாங்க, இந்த அண்ணா அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாங்க. அவங்க வரது இருக்கட்டும், நீங்க முதல்ல வாங்க, இங்க என்னென்ன தேவைன்னு பார்க்கணும்ல. ஆ சரி. ஆ மோதிரெல்லாம் ரெடியா இருக்குது, வாங்க. ஆ ஆ ஆ வைக்கிறேன் வைக்கிறேன். என்ன சந்தோஷ், என்ன சொன்னாங்க? இப்போ ஃபங்க்ஷன் இருக்குதா இல்லையான்னு கேட்குறாரு. ஏங்க நேற்று தானே சொன்னேன் ஃபங்க்ஷன் இருக்குது, இன்னைக்கு தான் பேர் வைக்கிறோன்னு. கேட்டுப்புட்டு எல்லாம் தலையாட்டிப்புட்டு இப்போ இருக்குதா இல்லையான்னு கேட்குறாரு. ஆறே காசை கொடுத்துட்டியே என்ன? அட்வான்ஸாக ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டு வந்தேன். சரி சரி, ஃபங்க்ஷன் முடிச்சு மிச்ச காசு கொடுத்துக்கலாம். என்னம்மா எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆ எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கையா. எங்கேயா இன்னமும் மகா அவங்க வீட்டில் உள்ளவங்களெல்லாம் காணோம்.
வந்துருவாங்கம்மா, நேற்று போட்ட பொருளே அவங்களாம் வந்துருவாங்க. நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க, கரெக்டாக நேரத்துக்கு வந்துருவாங்க.
நேரத்துக்கு வந்துருவாங்க நேரத்துக்கு வந்துருவாங்கன்னு நம்ம பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருந்துட்டு கடைசியில் வரலன்னு வச்சுக்க, அப்புறம் அம்புட்டும் போச்சு. அதனால ஒருக்கு ஃபோன் போட்டு கேட்டுக்க.
அம்மா நேற்று கொடுத்த குடுலே அவங்க வந்துருவாங்கம்மா, நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க.
ஏரியா என் அண்ணனை பற்றி உனக்கு தெரியாது, அவன் எமகாதகன், அதுக்காக தான் சொல்கிறேன்.
அம்மா வந்துருவாங்கம்மா, நீங்கள் வேறம்மா.
ஃபோனை போட்டு கேளியா, இப்பயே பன்னெண்டே முக்கால் ஆகி போச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு.
ஆ சரிம்மா சரிம்மா. சரி சந்தோஷ், நீ பேசிட்டு நான் உள்ள ஏதாவது வேலை இருந்தா போய் பார்க்குறேன். ஆ சரி மாமா, நீங்கள் போய் பாருங்க. இவங்க வேற, இவங்களும் பயந்து நம்மளையும் பயமுறுத்திட்டு இருக்காங்க. ஃபோன் போட்டு தான் கேட்கணும்.
ஒரு நாளும் மாமா கை நீட்டி என்னை அடிச்சதில்லை. ஆனால் இப்போ அடிக்கவே செஞ்சிட்டாரு. போதாத குறைக்கு அப்பாவையும் சேர்த்து அடிச்சிட்டாரு. எதுக்கு தான் இதெல்லாம் நடக்குதுன்னே ஒன்றும் புரியல. பேர் வைக்கிறேன்னு சொல்லி அங்கே எல்லாம் ரெடியாக இருப்பாங்க. ஆனால் நேற்று அவங்க ரெண்டு பேரும் பண்ணின வேலைக்கு எனக்கு அங்கே போகிறதுக்கும் விருப்பம் இல்லை. எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
தங்கம், டீ எடுத்துட்டு வா.
ஆ இந்த வாரங்க.
என்னம்மா புள்ள தூங்குறாளா?
ம் ஆமாப்பா. நாங்க டீ சாப்பிடுங்க. உனக்கு எங்கே வைக்கட்டுமா? நீங்கள் வச்சுட்டு போங்க. இவளுக்கு என்ன வேலைக்காரன் கீது நினச்சிட்டு இருக்காளா என்னமோ தெரியல. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சோறை போடுங்கன்றா, அதை பண்ணுங்கன்றா, இதை பண்ணுங்கன்றா. இருக்கட்டும், இதுக்கெல்லாம் சேர்த்து வைக்கிறேன். சப்பப்பா மூட்டு என்ன வலி வலிக்குது அம்மா.
என்னாச்சு தங்கம்?
எம்புட்டு வேலையங்க ஒத்தையாளாக கடந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. வீட்டை கூட்டணும், பாத்திரம் மண்டம் கழுவணும், சமைக்கணும், மூணு நேரமும் சமைக்கணும். ஆமாம்மா முட்டியெல்லாம் சரியான வலி வலிக்குதுங்க.
ரொம்ப எதுக்கு வேலை செஞ்சு கஷ்டப்படுற?
என்ன என்னங்க பண்ணுறது? புள்ள இருக்கிறான்னு தான் பேர். ஒரு வேலை கைத்தொட்டு செய்ய மாட்டேங்கிறா. மொத்த வேலையும் நம்மளே செய்கிறதா இருக்குது. அவளும் என்ன நேரம் பார்த்தாலும் புள்ள தூங்குற நேரத்துலையாவது பிள்ளைய அங்கே படுக்க வச்சுட்டு வேலை பார்க்கலாம், அதையும் பண்ண மாட்டேங்கிறா. அப்புறம் நான் என்னத்த பண்ணுறது? ஏதாவது சொன்னால் அப்புறம் சித்தி குடும்பம்னு நினச்சிக்கோன்னு தான் நான் எதுவும் சொல்கிறதில்ல.
ஏமா மகா, புள்ள தூங்கும் போதாவது அங்கிட்ட வச்சுட்டு ஏதாவது ஒரு வேலையை பார்க்கலாம்ல.
நானே ஆயிரத்தெட்டு கவலையில் இருக்கேன். இதில் வேலை வேலை செய்யறது ஏன்ப்பா நீங்கள் வேற? யாருக்கு தான் இங்கே கவலை இல்லை? எல்லாத்துக்கும் எல்லாம் இருக்கிறது தான். அதுக்குன்னு அதையே யோசிச்சுக்கிட்டு இருந்தா வேலை ஆயிடுமா? இல்லை சோறு குழம்பு தான் ஆயிடும்னு உடனே உட்காந்து திங்கிறதுக்கு?
சரி சரி விடு விடு, புள்ள ஏதோ மனசு வேதனையில இருக்கு, அது செய்யும்.
ஐயோ ஃபோன் அடிக்குது. மாமாவாக தான் இருக்கும். இந்த உன் ஃபோன் அடிக்குது போல, அதையாவது எடுத்து பேசு. பிள்ளைய கீழே வச்சா எந்திரிச்சிருவா, அப்புறம் அழ ஆரம்பிச்சிருவா, அப்புறம் அழுகையை நிறுத்தவும் முடியாது. அநியாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ என்னம்மா சொல்கிற? நான் போய் ஃபோன் எடுத்துகிட்டு வரணுமா? மூட்டு வலியோட எம்புட்டு வேலை தான் செய்கிறதோ, மனசாட்சின்றதே இருக்க மாட்டேங்குது. ஏய்யே இந்த போனை வேற அடிச்சே தொலையுது. தூக்கி போட்டு அடிச்சிடலாம் போல இருக்கு. இவளுக்கு போன் கூட எடுத்து பேச முடியாது. ம் அவள் போன் எடுக்கிறதுக்கு நம்ம வேலைக்காரி. நம்மளும் போனால் போது சின்ன பிள்ளைன்னு பொறுமையாக போவோம்னு பார்த்தா ஓவரா பண்ணிக்கிட்டு தெரியறா. ம் சித்தி கொடுமையை காட்ட வேண்டித்தான். இந்தா போனு. மாமா தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க. என்னமோ எடுத்து பேசுகிற மாதிரி போன் எடுத்துட்டு வாங்கண்ணே. போன் எடுத்து கொடுத்தாச்சு, எடுத்து பேச வேண்டித்தானே. அவர் ஃபோன் பண்ணியிருக்காரு. எவரு? புருஷனா? ஆத்தாடி ஆத்தா, உன் குடும்ப விவகாரமே வேணாம் சாமி. அப்பா மாமா தான்ப்பா கூப்பிட்டுருக்காங்க. பிள்ளைய தூக்கிட்டு வரலையான்னு கேட்க தான் கூப்பிட்டுருக்காங்க. இப்போ என்னப்பா பண்ணுறது?
இங்க பாருமா, நேத்து அந்த பைய என்ன அடிச்சது இல்லாம ஒன்னு அடிச்சு உங்க அம்மாவை அடிச்சிருக்கிறான். இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்க கூப்பிட்டாங்கிறதுக்கோசரம் நம்ம எப்படி போக முடியும்?
அப்படி சொல்லுங்கங்க. நம்மளே இந்த அடி அடிக்கிறானே, போகிற வீட்டில் இவளை என்ன அடி அடிப்பான். ஆமாப்பா, அது வேற இருக்குல்ல.
வீட்டை விட்டு யாரும் அங்க போக கூடாது. அவன் என்ன நம்ம பிள்ளைக்கு பேர் வைக்கிறதுக்கு? நான் வைக்கிறேன் பேரு.
அப்பா ஃபோன் வேற அடிச்சுட்டே இருக்காங்களே, என்னப்பா பண்ணுறது?
நீ எதுக்கு பயப்படுற? உங்க அப்பா நான் இருக்கேன் உனக்கு துணைக்கு. எவனா இருந்தாலும் தூக்கி வீசிட்டு போயிட்டே இருப்பான். இவெல்லாம் என்ன ஏமாத்திரம், ஏதோ காணாத கண்டதுங்க இதுங்கெல்லாம். காசெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்தது கூட கிடையாது. இதுங்களுக்கெல்லாம் போய் பயந்துகிட்டு இருக்கமா? நான் பாத்துக்கிற விடு. இவெல்லாம் எனக்கு சுண்ட காப்பாய.
ஆமாம், இவர்கிட்ட பேசுறது மட்டும்தான். திறமையில ஒரு வெங்காயமும் இல்லை. அடிச்சா அடி வாங்கிட்டு ஆன்ட்டு நிற்கிறாரு.
ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், எடுக்கவும் மாட்டேங்கிறா.
அப்பா மாமா தம்பா கூப்பிட்டுட்டே இருக்காரு.
போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடுமா. போனை அடிச்சுக்கிட்டே இருக்கட்டும், அடிச்சுட்டே இருந்துட்டு அவனே வச்சுட்டு போயிடுவான். பேர் வைக்கிறானுங்களாமா பேரு. என்னையவே அடிச்சு பகைச்சிட்டான்ல, இவன் எப்படி பேர் வைக்கிறான்னு நானும் பாக்குறேன். புள்ள இருந்தா தானே பேர் வைப்பான், புள்ள இல்லாம எந்த பிள்ளைக்கு இவன் பேர் வைப்பான்?
ஏங்க நீங்கள் வேற வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க. ஏற்கனவே வீடு புந்து அடிச்சாங்க, மறுபடியும் வேற அடி வாங்குறதா?
இங்க பாரு தங்கம், என்னை பத்தி அவனுங்களுக்கு தெரியல, இன்னும் கொஞ்ச நாள்ல தெரியும். நீ கவலையே படாத சரியா?
ம் ம் அதான் நல்லா தெரிஞ்சுது, உத வாங்கிட்டு ஆன்னு நின்னுது.
இங்க பாருமா, போன எல்லாத்தையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடுங்க. அவன் இங்கிட்டு வரவும் கூடாது. வந்தானா வெளியே பூட்டை போட்டு பூட்டி விட்டுருவான். எப்படி வந்து பிள்ளைக்கு பேர் வைக்கிறான்னு பார்ப்போம். இன்ன வரைக்கும் ஃபோன் ரிங் ஆனிச்சு, இப்போ சுவிட்ச் ஆஃப். வேணும்னே பண்ணிட்டு திரிகிறா போல இருக்கு.
டேய் சந்தோஷ், என்னடா ஆச்சு? மகா ஃபோன் எடுத்தாலா இல்லையா?
அக்கா, இன்ன வரைக்கும் ஃபோன் ரிங் ஆயிட்டு இருந்துச்சு, இப்போ திடீர்னு ஃபோனை சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா, வேணும்னே பண்ணிட்டு இருக்கா போல இருக்கு.
என்ன எது எதில் போட்டி போடணுன்றதுல இல்லையாடா? என்னடா இது? பேர் வைக்கிறதுக்கு எப்படியோ நம்ம யாரையும் கூப்பிடலை. யாரையும் கூப்பிட்டுருந்தா எவ்வளோ அசிங்கமாக போயிருக்கும்.
அக்கா, இன்னும் ஒன்றும் ஆகல, நான் வீட்டுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
வீட்டுக்கு போனாலும் போகலினாலும் நடக்க போகிறது இதுதான். நேற்று நீ கை நீட்டியிருக்க கூடாது, அவசரப்படாமல் பொறுமையாக பேசியிருந்துருக்கணும்.
ஆமா, அவர் அம்மாவை கை நீட்டுவாரு, என்ன அப்படியே பொறுமையா பார்த்துட்டு நிக்க சொல்லு. போக்கா அந்த சைடு.
கோவப்படாத,
அவ என்ன என் பிள்ளைய இது பண்ணிட்டு வச்சிட்டு இருக்கிறது? என் பிள்ளைய நான் போய் தூக்கிட்டு வரேன்.
இங்கே பாரு, எதுக்குமே அவசரப்படாத, பொறுமையாக இரு.
ஏக்கா, முப்பது நாள் ஆகி போச்சுக்கா பேர் வைக்கணும்க்கா, அதே வைக்க விடாம பண்ணிட்டு இருக்கா. இன்னும் போக போகன்னு ஒரு இதுவும் பண்ண விட மாட்டாக்கா.
என்ன சொல்றதுனே தெரியல.
நான் வீட்டுக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்.
மணி ஆயிடுச்சுடா, மணி ஆகிப்போச்சு. இதுக்கு மேலே போயிட்டு வந்து ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. நாளைக்கு கூட பார்த்துக்கலாம், விடுங்க.
அதை எப்படிக்கா விட முடியும்? என் பிள்ளைக்கு பேர் வைக்கிறேன், நல்ல நேரம் போனாலும் சரி போட்டியும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
நீ வீம்பு பண்ணாத சந்தோஷ்.
அக்கா வீம்பு இல்லக்கா, என் பிள்ளைக்கு நான் பேர் வைக்கணும்க்கா.
ஷோ, இவனும் புரிஞ்சிக்காம பண்ணுறான். என்னதான் பண்ண நடக்க போதும்.
ராசா, ராசா, என்னப்பா கூப்பிட்டீங்களா? உங்க அம்மா எங்கய்யா? அம்மா ஏதோ தோட்டத்துக்கு போனாங்கப்பா. ஏன்பா? சரியா. இப்போ காவியா வீட்டில் இருப்பாங்களா? ஆ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானேப்பா, வீட்டில் தான் இருப்பாங்க. சரி, உங்க அம்மா தோட்டத்துக்கு போனானா வரதுக்கு எப்படி ஒரு மணி நேரம் ஆகும். நீ காவியா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறியா? ஏப்பா என்ன விஷயம்? இதுல ஒரு அஞ்சு பவுன் நகை எடுத்து வச்சிருக்கேன், இதை காவியா வீட்டில் கொடுத்து கொடுத்துட்றியா? எதுக்குப்பா? எல்லாம் ஒரு காரணம் தான், இதை நான் கொடுத்தேன்னு கொண்டு போய் கொடுத்துரு. பா, அதெல்லாம் அவங்க வீட்டில் வாங்க மாட்டாங்க, முதல்ல என்னன்னு சொல்லுங்க. இந்த வாரத்தில் பொண்ணு பார்க்க போவோம், பொண்ணு கழுத்தில் நகை நட்டுன்னு ஏதாவது ஒன்று இருக்கணும். உங்கள் அம்மா வந்துட்டு அங்கே வந்தால் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டா. புள்ள கழுத்தில் நகை இல்லை ஒன்றும் இல்லை அது இல்லைன்னு ஏதாவது ஒன்று பேசுவா. அது அவங்களுக்கும் சங்கடம், நமக்கும் சங்கடம். அதனால் உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் அந்த நகையை கொண்டு போய் கொடுத்துரு. அது அவங்க நகையாக அவங்கள போட சொல்லி, சரியா? அப்பா, ஏன்னா ஏற்கனவே நம்மளால தான் இந்த வீட்டை விட்டு போய் அங்கே போய் இங்கே போயின்னு எவ்வளவோ கஷ்டத்தைப்பட்டாங்க.
மறுபடியும் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன். உங்கள் அம்மா வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டா, நகை போடுங்க அப்படின்னு அவங்கள டார்ச்சர் பண்ணுவா. அஞ்சு பவுன் தான் போடுவோம் அப்படின்னு சொல்லி இதை கொடுக்க சொல்லிடு. இந்தா. அப்பா இது ஏதுப்பா? அம்மா கேட்டா என்ன சொல்லுவீங்க? இது ஒன்றும் உங்கள் அம்மா சம்பாத்தியம் கிடையாது, என்னோட சம்பாத்தியம். நான் சிறுக சிறுக சேர்த்து வச்சது. என் வீட்டுக்கு வரப்போகிற மருமகனுக்கும் மருமகளுக்கும் போடணும்னு. மருமகனுக்கு பிரச்சனை இல்லை, கல்யாணத்துக்கு எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. இனி மருமகளுக்கு செய்யணும். அதனால தான் இப்போ செய்ய சொல்கிறேன். கல்யாணம் முடிஞ்சால் நானே செய்யலான்னு பார்த்தேன். அதுக்கு முன்னாடி இது அவங்க கிட்ட கொடுக்கறது தான் நல்லதுன்னு தோணுச்சு. நீ ஏன் கொடுத்துரு, சரியா? ம் சரிப்பா. ம் உங்கள் அம்மா வரத்துக்குள்ளே சீக்கிரம் எடுத்துட்டு போ. ஆ சரிப்பா.
அம்மா இங்க வந்து பாருங்க சாரிய வெளிச்சத்துல. கட்டிக்க போறது நீதான், இதுல நான் என்னத்தம்மா பாக்குறது? அதுக்குன்னு நீங்க வந்து பார்க்க மாட்டீங்களா? வாங்கம்மா வந்து பாருங்கம்மா. நல்லா இருக்குமா. சேலை நாலாயிரத்தி ஐநூறுரூவான்னாங்கம்மா. நான் வேண்டவே வேண்டானே. அப்புறமேட்டுக்கு அந்த அம்மா தான் கேட்கவே இல்லை, வாங்கியே ஆகணும்னு ஒரே இது, அதான் வாங்கிட்டேன். நாலாயிரத்தி ஐநூறுரூவாயா? ஐயோ ஊருப்பட்ட விலைம்மா. ஒரு நானூறுரூவா முந்நூறுரூவாய்க்கு எடுத்துருக்கலாம். அட முதல்ல நானும் அப்படிதாம்மா நினச்சி எடுத்தேன். இந்த சேலை நல்லா இருக்குது, எதுவும் முந்நூறுரூவா நானூறுரூவா இருக்குன்னு பார்த்தா நாலாயிரத்தி ஐநூறுன்ட்டாங்க. அப்புறம் அவங்க இருந்துட்டு நான் வாங்கியே கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாங்க. எம்மாடி இப்படி இவ்வளோ செய்கிறாங்க நமக்கு, நீ அந்த குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும் சரியா? ம் சரிம்மா.
வீட்டில் இருக்கீங்களா?
எம்மாடி யாரோ வந்திருக்காங்க போல இருக்கு, சாய் எடுத்து உள்ள வை. அடடே வாங்கப்பா வாங்க வாங்கப்பா உட்காருங்க, இந்த காப்பி வைக்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அப்பா இதை உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னதுங்கப்பா நேத்தே தான் துணியெல்லாம் எடுத்தாச்சுல்ல?
அது காவியாவுக்கு அப்பா கொஞ்சம் நகை எடுத்தாங்க, அதான் கொடுத்துட்டு போலான்னு.
நகையா? என்னப்பா சொல்றீங்க?
இல்லை, எங்கள் அம்மா உங்களை பொண்ணு பார்க்க வரும்போது நகை போடுங்க அது இதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அதனால அப்பா ஏற்கனவே காவியாவுக்காக அஞ்சு பவுன் எடுத்து வச்சுருந்தாங்க. அதை நீங்கள் போட்ட மாதிரி போடுங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டாரு. அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. நான் ஏற்கனவே பிள்ளைக்கு ரெண்டு பவுன் சேர்த்து வச்சிருக்கேன், அதையே நான் போட்டுறேன். இப்போ வாங்கிட்டு பின்னாடி அதெல்லாம் சங்கட்டையா, அதெல்லாம் வேணாயா.
ஐயோ நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க. நாங்கள் யார்கிட்டையும் சொல்ல மாட்டோம். அம்மாவுக்கு இது தெரியவும் தெரியாது. இதை நீங்கள் போட்டதா கொடுங்க, அப்பா கொடுக்க சொன்னாரு. புடிங்க.
ஐயோ இது வேண்டாயா. ஐயா ஐயா இது விடியா விடியா கையை விடியா இது வேணாயா.
புடிங்க, எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க.
எப்பா ஒரு காப்பி தண்ணி கூட குடிக்காம போறீங்க எப்பா? என்ன காவியா இது, நகையெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு போறாங்க. எனக்கும் அதாம்மா யோசனையா இருக்கு, வாங்கிட்டு பின்னாடி அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனைமா அது. சரி இரு, என்னதான் கொடுத்து விட்டுருக்காங்கன்னு பார்ப்போம். ஐயோ இது என்னம்மா இம்புட்டு அழகா இருக்கு, அஞ்சு பவுனா இது? ஆ ஆமாம்மா.
பரவாயில்லம்மா, அவரு பாரு கல்யாணத்துக்கு முன்னாடியே நகையெல்லாம் எடுத்து கொடுக்குறாரு. எம்மா எனக்கு வேற பயமா இருக்குமா, இதை வேற வாங்கினா ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்கம்மா அவங்க. சரி சரி, நான் அவர்கிட்ட பேசிடுறேன். தோட்டத்தில் தனியாக இருக்கும்போது ஒரே ஒரு தடவை உன் கழுத்தில் போட்டு பார்க்கவா? ஐயோ எனக்கெல்லாம் வேண்டாமா. ஏம்மா நம்ம வயசுக்கு நம்ம காலத்துக்கு இதெல்லாம் போட்டு பார்ப்போமா என்னன்னு கூட தெரியல. ஒரே ஒரு தடவை போட்டு பார்க்கறேனே, கழுத்தை காட்டு. ஐயோ அம்மா இதெல்லாம் வேண்டாமா. ஆ அழகா இருக்கு, சேலை கட்டி போட்டா அப்படியே அம்சமா இருக்கும். ஐயோ என்னம்மா நீங்க வேற. அழகா இருக்குமா, எங்க நே பட்டுடும்.
என்னங்க என்னங்க, அவன் வந்துட்டான் அவன் வந்துட்டான்.
ஏய் கத்தாத, அமைதியாயிரு அமைதியாயிரு. மகா மகா மகா, இது என்ன கதவு பூட்டி இருக்கு?
எங்க கதவை தட்டுறாங்க.
ஆமா ஆமா, தட்டிட்டு தான் இருக்கிறான். நல்லா தட்டட்டும், தட்டிட்டு அவனே போகட்டும்.
அப்பா புள்ளைக்கு தான் அழுந்துட்டா என்னப்பா பண்றது? கதவை பூட்டிவிட்டு உள்ள உட்காந்துருக்கோன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், அதுக்கும் சேர்த்து உள்ள புடிச்சு போட்டு சாப்பிட்டு இருப்பா. வாயில வசம்ப வச்சு தேக்க கம்முனு இருடி கொஞ்ச நேரம்.
வீடு வேற பூட்டி இருக்கு. ஒருவேளை அங்கே எதுவும் போயிருக்காங்களா? ம், போயிருந்தா அக்கா ஃபோன் பண்ணியிருக்குமே. என்ன பண்றது?
இங்க அவன் என்ன பண்றான் ஏது பண்றான் நான் போய் பாக்குறேன்.
நீ இது பொத்துக்கடின்னு ஜன்னலை இது திறந்து விட்டுறாத, மொத்த சோழியும் முடிஞ்சிடும்.
ஆ பொறுமையா போய் பாக்குறேன். சுத்தியும் முத்தியும் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
சரி சரி, விடு விடு, கத்தாத.
மறுபடியும் வாரான், அப்புறம் போறான், இங்கிட்டு திரும்புறான் அங்கிட்டு திரும்புறான். ஆ பூட்டை இழுத்து பார்க்கறான். ஆ ஐயோப்பா, எங்க சாவி உங்ககிட்ட தானே இருக்கு?
ஆமா ஆமா, என்கிட்ட தான் இருக்கு. புள்ளைய தூக்கிட்டு போ, புள்ளைய தூக்கிட்டு போய் பால் கொடு, போ சீக்கிரம்.
இவளே கோத்து விட்டுருவா போல இருக்குது.
ஐயோ கொஞ்ச நேரத்துல உசுரே இல்லை போ.
சந்தோஷ் மாதிரி இருக்கு. சந்தோஷ் என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ பாட்டி, இல்ல இன்னைக்கு பிள்ளைக்கு பேர் வைக்கலான்ட்டு இருந்தோம். அதான் வீட்டுக்கு வந்து பார்த்தா யாரையும் காணோம். எங்க போனாங்க எதுவும் தெரியுமா?
தெரியலையா. எங்கிட்டு போறாங்க எங்கிட்டு வராங்கன்னு யாரும் பார்க்கறதே இல்லை. பத்திரகாளி இறந்ததுலேருந்து அந்த வீட்டு பக்கம் பேச்சுவார்த்தை கூட கிடையாது. எங்க ஏத்த வீட்டுக்கார கிழவிக்கிட்ட ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்கான்.
ஓ அப்படியா? பிள்ளைக்கு பேர் வைக்கிறோம்னு சொன்னோம், வீட்டுல இருந்து யாருமே வரல, பிள்ளையும் தூக்கிட்டு வரல, வீடு பூட்டி இருக்கு. வீட்டுக்கு வந்து பார்த்தா அதான் எங்க போனாங்கன்னு தெரியல.
தெரியலையா. நான் வேணா அவங்க வந்ததுக்கு அப்புறம் போன் போடவா?
ஆ சரிங்க பாட்டி.
நல்ல நேரம் எத்தனை மணி வரைக்கும்?
ரெண்டே முக்கால் ஆகி போச்சு. இனி என்ன பண்றது? ரெண்டு மணி வரைக்கும் டைம் சொன்னாங்க, இனி நாளைக்கு தான் பார்க்கணும்.
ஓ அப்படியாயா, சரியா. எப்போ வந்தாலும் சரி நான் பார்த்து உனக்கு சொல்கிறேன்.
ஆ சரி.
என்னையா பெத்த பிள்ளைய கூட தாப்பங்கண்ணில் காட்டாமல் மறைச்சி வச்சு பதுக்கிட்டு சல்லித்தனம் பண்ணிக்கிட்டு திரியிறாங்களா?
என்னத்த சொல்றதுனே தெரியல பாட்டி.
எதை பற்றியும் கவலைப்படாதயா, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சரியா?
ஆ சரி, வாரேன்.
ம் சரியா, பார்த்து போயிட்டு வா. எங்க போகிறாங்க?
சரி சரி, கொஞ்சம் அமைதியா இரு.
ஆத்தி சட்டீர்னு திரும்பிட்டான். ஐயோ
என் பிள்ளைய கண்ணுல கட்டாம மறைச்சிட்டு திரியுறீங்க. வெளியே வாங்க, கையில சிக்கணும்னு எல்லாத்தையும் என்ன பண்றேன்னு பாருங்க.
எங்க போயிட்டாங்க?
யாரு லிங்கமா கொக்கா? எப்படி அவனை அலைய விட்டேன் பார்த்தல? இனிமே பாரு, ஒவ்வொரு நாளும் புள்ளைய கண்ணுல காட்டாம அவனை என்ன பாடுபடுத்துறேன்னு பாரு.